Welcome to Dear Foodie channel. நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா வந்து இது அச்சன்கோவிலில் நடக்கிற ஒரு மிராக்கல். இது வந்து நிறைய பேர் நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு வீடியோவை நான் இன்றைக்கி தான் நான் பார்க்குறேன். அச்சன்கோவில் சைடு வந்து ஒரு விசித்திரமான ஒரு ஐதீகம் ஒன்று இருக்கும். அது என்னென்னா வந்து அந்த ஏரியாவில் வந்து பாம்பு கடித்தா வந்து பார்த்திங்கன்னா வந்து விஷமுறிவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஐயப்ப சாமியே வந்து நிவர்த்தி பண்ணுற ஒரு மூலிகை ஒன்று இருக்குதுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது இந்த வீடியோவில் தான் நான் வந்து பார்த்துருக்கேன். இவங்களுக்கு என்னென்னா இந்த லேடிக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பாம்பு ஒன்று கடிச்சிருக்கு. இவங்க அச்சன்கோவிலில் வந்து ஒரு தாந்திரி வந்தார். வந்து என்ன பண்ணார், சாமிக்கிட்டேருந்து கொஞ்சம் அந்த தீர்த்தம் கொடுத்து அப்புறம் அந்த நெய்யை வந்து வச்சு விட்டுட்டாங்க. வச்சு விட்டோடனே பார்த்தீங்கன்னா அவங்க நார்மலாக வந்து அந்த விஷம் வந்து முறிஞ்சிடுச்சு. இது வந்து ஒரு தெய்வாம்சம் பொருந்திய அந்த மூலிகை குடிச்சதால் அவங்களுக்கு சரியாயிருக்கு. இது அச்சன்கோவிலில் வந்து இது ரெகுலராக நடக்கிறது தான். பட் வந்து இது வீடியோவாக எடுத்து வந்து என்கிட்ட போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதை அச்சன்கோவிலை பற்றி தெரியாதவங்களுக்கு வந்து நீங்கள் இந்த கோவிலை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் கோச்சிக்காம கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங் foodie. Thank you for all.